தமிழ் அவ்வை வழங்கும் வினை மரபு. மரபு அப்படின்னா நம் முன்னோர்கள் காலம் காலமாக ஒரு பொருளை எந்த சொல்லால் வழங்கினார்களோ அதை அவ்வாறே வழங்குவது தான் மரபு. மரபுல பார்த்தீங்கன்னா வினை மரபு, தொகை மரபு, ஒழி மரபு, கூட்ட மரபு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. வினை மரபு. வினை அப்படின்னா செயல், மரபு அப்படின்னா நம் முன்னோர்கள் சொன்னதை நம்ம அப்படியே சொல்றது. அப்போ ஒரு செயலை நம் முன்னோர்கள் எவ்வாறு இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே சொல்றது தான் வினை மரபு. சோறு உண், அப்பம் தின், தண்ணீர் குடி, பால் பருகு, காய்கறி அரி, உணவு உண். சோறுனாலும் உண்தான், உணவுனாலும் உண்தான். பழம் தின், கவிதை இயற்று, பாட்டு பாடு, கோலம் இடு, விளக்கை ஏற்று, விதையை விதை, கூரை வேய். வேய் அப்படின்னா கூரையை மேயறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வேய். மலர் கொய், நீர் பாய்ச்சு, ஓவியம் புனை, சுவர் எழுப்பு, சிற்பம் செதுக்கு, கட்டுரை எழுது, நடனம் ஆடு, வண்ணம் தீட்டு, கிளையை ஒடி, மாத்திரை விழுங்கு. நெல் தூற்று, களை பறி, நாற்று நடு, இலை பறி, தயிர் கடை, படம் வரை, மரம் வெட்டு, தீ மூட்டு, ஏர் உழு, அம்பு எய், பூ பறி, முறுக்கு தின், கூடை முடை, ஆடை நெய், கதிர் அறு, மாலை தொடு, பால் கற, பானை வனை, தோசை சுடு, இட்லி அவி, சந்தனம் பூசு.